ஒரு தனி மனிதன் தன் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான முறைகள் வந்து இந்த அக்குபிரஷர் சிஸ்டத்தில் இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து மருத்துவமனைக்கு சென்று டாக்டர் வந்து சிகிச்சை பார்க்கும் வரை நம்மை பாதுகாத்துக் கொள்ள என்ன இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அது வந்து இந்த
இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு ட்ரெயின்டு டாக்டர் கிட்ட அந்த பேஷண்ட் இல்லை.
நம்மளுடைய மேல் உதட்டின் நடுப்பகுதியில் ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு.
ஓ, இந்த மேல் உதட்டின் நடுப்பகுதி, இந்த மூக்குக்கு, இந்த நுனி மூக்குக்கு கீழே சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம்,
Middle.
middle of the upper lip. இதை வந்து பார்த்தீங்கன்னா மேல் உதட்டின் நடுப்பகுதி.
ஓ
இந்த பொசிஷனில் வைக்கிறீங்கன்னா, ராங்காக வச்சுட்டீங்கன்னா டேமேஜ் ஆகும். இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே வந்து rotational pressure thirty second or one minute அப்படியே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மயக்கத்திலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு இப்போ மயக்கம் வரும்போது மயக்கம் வர்றாப்புல இருக்குன்னா நீங்கள் கொடுத்து பாதுகாத்துக்கலாம்.
ஓ செல்ஃபாக கூட பண்ணலாமா? அதை தனி மனித பாதுகாப்புக்கு மயக்கம் வர மாதிரி ஒரு நிலைமை இருக்குது நமக்கு, இந்த கொஞ்ச நேரத்தில் மயக்கம் வரும் அப்படின்னா அவரே அவரே ப்ரெஷர் பண்ணிக்கலாம்.
செல்ஃபு அதுக்கு தான் இது தனி மனித பாதுகாப்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆ, ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம வந்து பல்வேறு பயனுள்ள கருத்துக்களை சமூகத்துக்கு பதிவு செய்து கொண்டிருக்கின்ற பல்வேறு ஆளுமைகளை அழைத்து வந்து நேர்காணல் செய்து நாம் ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக சமூகத்துக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் ரவிச்சந்திரா நம்மிடையே வந்திருக்கிறார். ரவிச்சந்திராவை பற்றி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அவரை பற்றி நான் சில வரிகள் சொல்லணும். அவர் வந்து அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர் மற்றும் கால் பாத சிகிச்சை இதில் வந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக வந்து நிபுணத்துவம் பெற்றவராக விளங்குகிறார். இவர் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே வந்து எனக்கு தெரிந்த வகையில் ஸ்ரீலங்கா போயிட்டு கால்பாத சிகிச்சையின் மூலமாக எவ்வாறு உடல் நல உடலில் ஏற்படுகின்ற அத்தனை நோய்களுக்குமே வந்து தீர்வு காண முடியும், கால் பாதத்தில் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக உடலில் இருக்கிற உள்ளுறுப்புகள் அத்தனையுமே வந்து இயங்க செய்து வியாதிகளை குணப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறதுல வந்து நிபுணத்துவம் பெற்றவர். இவர் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு இது சம்பந்தமாக வந்து பயிற்சி கொடுத்து இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து பல்வேறு பயிற்சியாளர்கள் வந்து இதில் வந்து இயற்கை முறையில் இப்போ அலோபதி மெடிசன் மற்றும் எந்த மெடிசனாக இருந்தாலும் அதில் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்ட்டு பல்வேறு காரணங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இவரை பொறுத்த வரைக்கும் கான்டாக்ட் இந்த லெக்கு, கான்டாக்ட் இந்த ப்ரெஷர், அவ்வளோதான். இதை வச்சு மனித உடலியல் மாற்றங்களை உருவாக்கி அதன் அடிப்படையில் வந்து மனிதனை முழு குணத்தோட முழு முழு ஆரோக்கியத்தோட மனிதனை வந்து இயங்க செய்ய முடியும் அப்படிங்கிறதுல வந்து இவரோடு சேர்ந்து ஒரு பல்வேறு நிபுணத்துவ ஒரு கூட்டமே இருக்கிறார்கள். அவங்க குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அத்தனை பேருமே எனக்கு அவர் பல முறை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அவர் சொன்ன தகவல்களெல்லாம் கண்டு நான் பெரிய அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன். அதை அதனால தான் வந்து யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிந்த இந்த மருத்துவரை அழைத்து வந்து ஆர்ஆர் ரிவ்யூஸ்க்காக பேச வைத்து இன்றைக்கு தினம் வந்து சமீபத்தில் கரூரில் நடந்த விஜய் அவர்களுடைய தவெக பரப்புரை கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அதன் காரணமாக நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைந்தது மட்டுமல்லாமல் நூறு பேர் வந்து காயம்பட்டார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதா இருக்கு. அந்த நூறு பேருமே வந்து மருத்துவமனைக்கு எடுத்து சென்று என்ன மாதிரி சிகிச்சை அளித்ததுனால அவங்கெல்லாம் குணம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ விஜயோட அந்த இன்சிடென்ட்ல பத்து ஆம்புலன்ஸ் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. மூச்சு திணறல் அங்கங்கே விழுந்தாங்க. மூச்சு திணறல் ஏற்பட்ட உடனே அந்த மருத்துவ உதவிக்கு போய் சேர்றதுக்கு நடுவில் மூச்சு திணறல் ஏற்பட்டு அல்லது மயக்க நிலை ஏற்பட்டு மருத்துவருடைய சென்று அடைந்து அடைவதற்குள்ளார வந்து அவங்க வந்து காலதாமதமாக, அதுக்கு பேர் தான் கோல்டன் ஹவர்ஸ் பேர், இந்த மெயின்டெனன்ஸ் ஆஃப் கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு பேர் இருக்கு. அதுக்கு இடையில வந்து என்னென்ன மாதிரியான ஒரு ஒரு முதலுதவிகளை செய்தால் அவர்களை காப்பாற்றிருக்க முடியும். இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள அந்த அந்த ஆம்புலன்ஸ்குள்ள இருந்தவங்களோ அல்லது பொதுமக்களோ முதலுதவி சிகிச்சை அப்படிங்கிறத பற்றி அடிப்படையாக சில செய்திகளை மட்டுமே தெரிந்திருந்தால் பல்வேறு உயிர்களை காப்பாற்றிருக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சிகிச்சையாளர்களுடைய கருத்து. ஆக இப்படி ஒரு அவசர காலத்துல ஒரு பெரும்பான்மையான மக்கள் ஒரு கூட்டத்துல சிக்கி மயக்கமடைகிற பொழுதும், இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மயக்கமடைகிற பொழுதும் அல்லது மூச்சு திணறல் ஏற்படுகிற போதும் எப்படி அவங்கள வந்து கோல்டான ஹவர்ஸ்க்கு முன்னாடி காப்பாத்துறது. சரி, இந்த டாபிக்ல வந்து நமக்கு முக்கியம் தானா அவசியம் தானா அப்படின்னு கேட்டா ரொம்ப அவசியமான டாபிக். எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒன்பதுல மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து ஊர்வலமாக போய் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்கு திருநெல்வேலியில தாமிரபரணி ஆற்றங்கரையில் நடந்து போகிற பொழுது ஒரு தடியடி நடக்குது. தடியடி நடந்ததுல தள்ளுமுள் ஏற்பட்டு தவறி விழுந்து அதில் மூச்சு திணறல இருந்து க ஆற்றுக்குள்ள குதிச்சு அதன் மூலமா மூச்சு திணறல் ஏற்பட்டு செத்து போனவங்க வந்து பதினேழு பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர் படுகாயம். ஐநூறு பேருமே வந்து மருத்துவமனையில் நீண்ட நாட்கள் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து குணமானாங்க. கும்பகோணம் மகாமகத்தில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து மகாமகத்தில் குளிக்க போன போது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அங்கே ஏற்பட்ட கூட்ட நெரிசலின் காரணமாக வந்து நாற்பத்தெட்டு பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்புறமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து பல்வேறு நூற்றுக்கணக்கான பேர் காயம்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மே இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீபெரும்புதூரில் ராஜீவ்காந்தி கொலையின் போது பதினேழு பேர் மரணம், பலர் படுகாயம். ரெண்டாயிரத்தி ஆறில் சென்னை எம்ஜிஆர் நகரில் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து புயல் நிவாரண நிதி கொடுக்க போகிறோம், அதுக்கு டோக்கன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் நகரில் நடந்த ஒரு ஸ்கூலில் திடீர்னு வந்து கேட்டை திறந்து விடுறாங்க. எல்லாரும் டோக்கன் வாங்குறதுக்கு அடிப்படியாக ஓடி போகும்போது நாற்பத்தி ஒன்பது பேர் ஒருவர் மேல் ஒருவர் மிதிப்பட்டு இறந்துடுறாங்க. அதில் வந்து ஒரு மூச்சு திணறல் ஏற்படுது. அந்த மூச்சு திணறலுக்கு வந்து முதலுதவி செஞ்சு அவங்கள அங்கேயே ஆசுவாசப்படுத்தியிருந்தால் அவங்கள காப்பாற்றிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் போகிறதுனால தான் அவங்களெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு போகணும். டாக்டரை போய் ரீச் ஆகிறதுக்குள்ள எடுத்துகிட்டு போகும்போதே பிராட் டெட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலே இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதான் வந்து golden hour golden hours maintenance பேர், அதுக்கு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுடைய பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர், விக்கிரவாண்டியில் வந்து நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு பேர், மதுரையில் வந்து ஆறு பேர், மொத்தம் இத்தனை பேர் வந்து மூச்சு திணறலில் இறந்துருக்காங்க. இந்த மூச்சு திணறல் அல்லது அதாவது இந்த கூட்ட நெரிசல் மற்றும் மூச்சு திணறல் இதன் அடிப்படையில் இறந்து போயிருக்காங்க. இதற்கு வந்து கோல்டன் ஹவர்ஸ் மெயின்டெனன்ஸ்க்கு இடையில ஒரு சிம்பிள் எக்ஸசைசஸ், சிம்பிள் ஒரு சிம்பிளான முதலுதவி இருக்குது. இந்த முதலுதவி செஞ்சிருந்தால் அவங்க காப்பாற்றிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ கான்செப்ட். அதை பற்றி Dr. Ravichandran அவர்கள் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் முதலுதவியை பற்றி தெரிந்திருக்கிறது அவசியம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டு அப்படிங்கிறது பல்வேறு மருத்துவ முறையில் முதலுதவி சிகிச்சை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நம்ம ஒரு விபத்தின் மூலமாகவோ அல்லது இயற்கையின் சீற்றத்தாலோ அல்லது உடல் ரீதியாக ஏற்படும் நோயின் காரணமாக உடல் ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்படும் போது உடனடியாக மருத்துவமனைக்கு போகிறோம்.
சரி,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அவங்கள ரிலீவ் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் அந்த பேசிக்காக உள்ளது. ஆனால் இப்போ பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து மருத்துவமனைக்கு சென்று டாக்டர் வந்து சிகிச்சை பார்க்கும் வரை நம்மை பாதுகாத்துக்கொள்ள என்ன இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அது வந்து இந்த
இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு ட்ரெயின்டு டாக்டர்கிட்ட அந்த பேஷண்ட் இல்லை.
ஆமாம், இப்போ
சாதாரண ஒரு விழுந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போகிறது சாதாரண மனுஷன் தான் தூக்கிட்டு போக முடியும்.
ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு தனி மனிதன் தன் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான முறைகள் வந்து இந்த அக்குப்ரெஷர் சிஸ்டத்தில் இருக்குது.
ம் ம் ஓகே.
அதுதான் மெயினாக உள்ளது.
பல்வேறு மருத்துவமனையில் பல்வேறு ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்குது.
இப்போ
அதில் அக்குப்ரெஷர்லையும் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் சிஸ்டம் இருக்கு இருக்கு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் எய்ட் சிஸ்டம் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் அதை வந்து பலன்கள் கிடைக்கிறது. இதில் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா மயக்க நிலை. இப்போ கிடினஸ் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, இப்போ வந்து சாதாரணமாக ஒரு கூட்டத்துக்கு நெரிசலில் போகும்போது ஏதாவது அழுத்தத்தின் காரணமாக சில பேருக்கு மயக்கம் வரும். சில பேர் பஸ்ஸில் போகிறாங்க, சும்மா ஆக்சிடென்ட் ஏற்படுது, டக்குன்னு மயக்கம் வரும். உடல் ரீதியான பாதிப்புகள், சுகர் பேஷண்ட் நிறையா இருப்பாங்க, அதிகமாக ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் போதும் ரொம்ப லோவாகும் போது மயக்க நிலை ஏற்படும். அதே மாதிரி சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக், உயர் ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போதும் மயக்க நிலை ஏற்படும். இது நமக்கு வந்து ரீசன் தேவையில்லை. மயக்கத்து ஒருத்தர் விழுந்துட்டார் அப்படின்னா you can apply pressure, உடனே கொடுத்தோம் அப்படின்னா அதுலேருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த பொசிஷன்
ஓ, இப்போ த தண்ணி தெளிக்கணும், தண்ணி பாரு அப்படி அப்படிலாம் கிடையாது. இப்போ ப்ரெஷர் மூலமே பண்ண முடியுமா?
அப்படி இல்லை. இப்போ தண்ணி தெளிக்கிறதோ தண்ணி குடிக்கிறதோ அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
அது கொடுக்கலாம், போகலாம், அதெல்லாம் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து இப்போ போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துடுறாரு மயக்கிறதுனா அந்த இடத்துல எந்த பொருளும் இருக்காது. நீங்கள் தண்ணி வாங்க போகிறதுக்கோ ஆஸ்பத்திரி போகிறதுக்கோ போகல.
இந்த சிஸ்டத்தின் மூலமாக அதே இடத்துல அந்த சில நொடிகளில் உடனடியாக நம்ம பாதுகாப்பதற்கான வாய்ப்புகள் இந்த அக்குப்ரெஷரில் இருக்குது. அதனால வந்து இப்போ சொல்கிற பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதமான மயக்க நிலைக்கும், மயக்கம் வந்து நம்ம சுகருனால மயக்கம் வந்துச்சு, ப்ரெஷர்னால மயக்கம் வந்துச்சு, உணவு சாப்பிடாததுனால மயக்கம் எடுத்து விழுந்துட்டாரு, இல்லை ஒரு பயத்தினால மயக்கம் எடுத்து விழுந்துட்டாரு, இல்லை வந்து ஏதோ ஒரு திருமண விழாவுக்கு போயிருப்பாங்க, அதில் இமோஷனால சில பாதிப்புகள், இல்லை கூட்ட நெரிசல்னால மயக்கம் எடுத்து விழுந்துட்டாரு, இதெல்லாம் மயக்கம் எடுத்து விழுந்துட்டாரா, you can apply pressure. நம்மளுடைய மேல் உதட்டின் நடுப்பகுதியில் ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது.
ஓ, இந்த மேல் உதட்டின் நடுப்பகுதி, இந்த மூக்குக்கு, இந்த நுனி மூக்குக்கு கீழே சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம், middle of the upper lip, அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம பார்க்கல.
ஓ, middle middle of the upper lip upper lip.
ஒரே பாயிண்ட் அதான், middle of the upper lip, வேறு எதுவும் நம்ம குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
Okay,
Middle of the upper lip, இதை வந்து பார்த்தீங்கன்னா மேல் உதட்டின் நடுப்பகுதி.
middle. Okay okay.
இந்த இடத்த வந்து அதே மாதிரி மெட்டல் கிட்டல்லாம் வச்செல்லாம் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. நம்ம கையினால வந்து இந்த கையை இந்த பொசிஷனில் தான் வரணும்.
வெறும் கையில், வெறும் கையில்,
இந்த பொசிஷன் இந்த பொசிஷனில் வைக்கிறீங்கன்னா ராங்காக வச்சுட்டிங்கன்னா டேமேஜ் ஆகும்.
பெருவிரல், பெருவிரல்ல.
இந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுட்டு எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுக்குமோ அதை விட்டு விட்டு அப்படியே வந்து rotational pressure thirty second or one minute அப்படியே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மயக்கத்திலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். First point. Again என்ன பண்ணணும்னா, மயக்கம் தெளிஞ்சிட்டா அவரே சொல்லுவார், உடம்பு ரொம்ப வலிக்குது, இல்லை மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தா அவருக்கு வந்து உடனடியாக மருத்துவ சிகிச்சையை கொடுத்து கொண்டு போய் அவர் லைஃப் சேவ் பண்ணுறதுக்கு இது ஒரு பயன்படும். இது ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது ஒரு ஐம்பது பேர் மயக்க நிலையில் இருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அவர்களை ஒவ்வொருத்தராக எடுத்துகிட்டு மருத்துவமனைக்கு போய் முதலுதவி சிகிச்சை கொடுத்து அவர்களை காப்பாற்றணும். அப்போ இந்த ஐம்பது பேருக்கும் டக்கு டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் அழுத்தம் கொடுக்கும்போது யாருக்கு அதிகமான உடல் ரீதி பாதிப்பு இருக்கோ, ஒருத்தர் ரொம்ப ஹார்ட்டில் ப்ராப்ளமாக இருக்குன்னா அவருக்கு உடனடியாக சிகிச்சை கொடுத்து அவர் லைஃப் சேவ் பண்ணலாம். ஐம்பது பேரும் மயக்க நிலையில் இருக்கும்போது யாருக்கு எங்கே அடிபட்டிருக்கு என்னன்னு தெரியாது. இது ஒன்று. ரெண்டாவது, முன்னாடி சொன்னது மாதிரி எல்லா விதமான மயக்க நிலைக்கும் you can apply pressure middle of the upper lip. இந்த point middle of the upper lip.
Okay okay.
அப்போ ஆமாம், எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் தேவையில்லை, கைகளால்.
Point number one.
ஃபஸ்ட்டு வந்து இதில் ரெண்டு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மயக்க நிலை அப்படிங்கிறது நமக்கே மயக்கம் வர்றாப்புல இருக்கு, உழுவ போகிறோன்னா you can apply pressure, நம்மளே தானாக பண்ணிக்கலாம். நம்ம உழுந்துட்டோம் அப்படின்னா இதை தெரிந்தவர்கள் வந்து இதில் நல்லா ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும்.
அந்த ஒரு இடம் தானா, வேற ஏதாவது இடங்கள் இருக்குதா?
ஒரே பாயிண்ட் தான்.
ஒரே பாயிண்ட் தான்.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அக்கு மருத்துவ சிஸ்டம் அக்குபஞ்சர்னா ஒரு சிகிச்சையை குணப்படுத்துவதற்கு பத்து புள்ளி பதினஞ்சு புள்ளிகள் இருக்குது மயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் முழுமையாக. ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டை கரெக்டாக கொடுத்தாலே போதும், அதில் நிவாரணம் கிடைக்கும். இந்த புள்ளியில் கொஞ்சம் அந்த புள்ளியில் கொஞ்சம் பார்த்தா எதுவுமே கிடையாது. இது என்ன ஒரே பாயிண்ட். எல்லா விதமான மயக்க நிலைக்கும் உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கு மிடில் ஆஃப் the Appar லிப்பில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்டை கொடுத்தாலே போதும், அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கும்.
இல்லை, எத்தனை முறை சுழட்ட வேண்டும்? வலது பக்கமும் இடது பக்கமும் சேர்த்து சுழட்டணுமா?
இப்படி இல்லை, இப்போ சொல்கிறது கரெக்டாக என்ன ஒரே பாயிண்ட் தான். இதில் வந்து குழப்பமே எதுவுமே கிடையாது சார். இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, எல்லா விதமான மயக்க நிலைக்கு நிறைய பேர் கேட்பாங்க. கொஸ்டின் என்ன வரும்னா, நான் ப்ரெஷரில் மயக்கம் வந்தால் என்ன செய்யுது, உணவு ஜீரண சக்தி குறைவுனால மயக்கம் வந்தால் என்ன செய்யுது?
ம் என்ன மாதிரியான மயக்கமோ எல்லா மயக்கத்துக்கும் மயக்கம்.
ஆமாம், ஒரே பாயிண்ட் தான். இதில் வந்து யாருக்கும் ஃபஸ்ட் எய்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் சந்தேகமோ குழப்பமோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே பாயிண்ட்டு, ஆல் அக்யூட் emergency, எல்லா விதமான மயக்க நிலைக்கும் you can apply pressure middle of the upper lip.
ம்
இந்த பாயிண்ட். இதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் தேவையில்லை. கைகளில் கைத்தவரில் வச்சு அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் நல்லா அப்படியே தேர்ட்டி செகண்ட் கொடுக்க வேண்டியதுதான். நீங்கள் இடது பக்கம் கொடுக்குறோமோ வலது பக்கம் போடுமோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ப்ரெஷர் ப்ராப்பராக அந்த இடத்துல கிடச்சிட்டுனா இம்மிடியட்லியே ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலை பாதிப்பை பொறுத்து முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்து அவர் ஆரோக்கியத்தை பெறலாம். இதான் வந்து எல்லா நேரத்துலையும் பண்ணலாம். அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு மயக்கம் வந்தாலும் ஏஜ்டு பீப்புளுக்கு வந்தாலும் யாருக்கு ஏற்பட்டாலும் இந்த பாயிண்டை வந்து பயன்படுத்தலாம். இதில் வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. இதான் முக்கியமாக எல்லா வித மயக்க நிலைக்கும்
ஓ, இது வந்து ஒரு ஒரு வயது முதல் எண்பது வயது வரை யாருக்கு வேணாலும் இந்த பிரஷரை பயன்படுத்தலாம்.
எல்லாருக்கும் பண்ணலாம். ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம், யாருக்கு வேணாலும் பண்ணலாம். சைடு எஃபெக்ட் கிடையாது.
அப்போ மயக்க நிலையில வந்து ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் விழுந்துட்டாவோ அதில் ஒரு
அது முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம் சார். எல்லா விதமான எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆள் சின்ன குழந்தையிலேருந்து ஏஜ்டு பீப்புள் இருக்கும் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் மயக்கம் ஏற்பட்டாலும் இந்த புள்ளியை பயன்படுத்தலாம்.
எல்லா விதமான ஓ
இப்போ ஸ்கூலுக்கு போகிறான் ஒரு பையன், ஓடிக்கிட்டே ரன்னிங்கில் போகிறான், டக்குன்னு மயக்கம் விழுந்துடுறான் கீழே, அவனுக்கு கிடினஸ் தான் ஏற்படும். டக்குன்னு இதை கொடுத்தா ரிலீஃப் ஆகும். ஒரு காவல்துறை அதிகாரி ஓடுறாரு, சில சமயத்தில் ஸ்லிப் ஆகி விழுந்துருவாங்க, மயக்கத்தில் இருப்பாங்க, ரிலீஃப் பண்ணிக்கலாம்.
மயக்கம்னா என்ன?
மயக்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அது பல காரணங்கள் இருக்குது, அதை சொல்லிகிட்டே போனால் போயிட்டே இருக்கலாம்.
தன்னிலை இல்லை இல்லை மயக்கம்னா சாதாரணமா மயக்கம்னா
மயக்கம்னா ஒரு டக்குன்னு போகிறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த பய உணர்வுகள் உடலில் வந்து ஒரு அதிர்வுகள் ஏற்படும் போது என்ன ஆகும், அந்த சில தகவல்கள் பிரெயினுக்கு சரியாக போகாததுனால திடீர்னு மயக்கம் ஏற்படும்.
ஓ பிரெயினுக்கு சரியா ஆ ஆ
அது வந்து அதை பற்றி பேசணும்னா போயிட்டே இருக்கலாம். அது மெடிக்கல்ஸுக்கு போக வேண்டாம் நம்ம. இது ஃபர்ஸ்ட் எய்டு. அதுக்கப்புறம் அவங்க சிகிச்சை முறைகளை அது பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் எய்டு பயன்களை கொடுக்கும்போது குழப்பத்தில் இருந்தால் அவங்களுக்கு தெரியாது எதுக்குன்னு. இதே போகும்போது எல்லாம் இப்போ நம்ம இது வரைக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்துலேயே கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் எய்ட் ரெமடி. காவல்துறைக்கு நடத்திருக்கோம், தீயணைப்பு துறைக்கு நடத்தி நிறைய நடத்தி கொடுத்துருக்கோம். அது சக்ஸஸ் ஆனது பொறுத்து தான் நிறைய இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ரெமடின்னு புக்கே போட்டது இருபது பாயிண்ட். அதில் முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட். ஏன்னா எல்லா விதமான மயக்க நிலைக்கும் உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கு இந்த புள்ளி வந்து அற்புதமாக பயன்படும். எல்லாருமே பயன்படுத்தலாம். அது சைட் எஃபெக்ட் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மயக்கத்தில் ஒருத்தர் மயக்கம் வருதுன்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஃபேமிலி இங்கே இருக்கும், வேறு வெளி வெளியில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுங்க, அங்கேருந்து உங்கள் சன்னை இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு அதை இப்போ திருச்சியில் இருக்காரு, நீங்கள் சென்னையில் இருங்க, அப்பா மயக்கம் வர்றாப்புல இருக்குது, டாக்டர்கிட்ட போகணுங்கிறாங்க. நீங்கள் இங்கேருந்தே அது சொல்லலாம், எப்பா மேல் தட்டி நடுப்பகுதியில் ப்ரெஷர் கொடுப்பா போகிற வரைக்கும் அப்படிங்கும்போது அதில் அந்த லைஃப் சேவ் கிடைக்குது அவருக்கு.
அதனால பஸ் பிரயாணத்தின் மூலமாக, திருமண விழாக்களுக்கு போகும்போதோ இல்லை ஆலயங்களுக்கு போகும்போதோ சில கூட்ட நெரிசல்களில் போகும்போதோ நமக்கு உடல் ரீதியாக இந்த மயக்க நிலை சிம்டம்ஸ் ஏற்படும் போது நம்மை பாதுகாத்துக் கொள்ள உடனடியாக middle of the upper lip இந்த புள்ளியில அழுத்தம் கொடுத்து நிவாரணம் செய்யலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட்லேருந்து ஒன் மினிட் அழுத்தம் கொடுக்கும்போது ரிலீஃப் ஆகிட்டுனா நிறுத்த போகிறோம். இதுக்கு டைம்னு கிடையாது. ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், மயக்கத்தில் ரிலீஃப் ஆயிடுது, அதுலேருந்து நம்ம நிறுத்திட்டு அடுத்த பொசிஷனுக்கு போயிடுறோம் பாயிண்ட்டுக்கு. இதுதான். ஆக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆல் அக்யூட் எல்லா விதமான மயக்க நிலைக்கும் உடனடியாக மேலுதட்டின் நடுப்பகுதியில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நிவாரணம் கிடைக்கும். இது முடிஞ்சது. இதில் ஒன்று வந்து தனி மனித பாதுகாப்பு. உங்களுக்கு இப்போ மயக்கம் வரும்போது மயக்கம் வர்றாப்புல இருக்குன்னா நீங்கள் கொடுத்து பாதுகாத்துக்கலாம் செல்ஃபு.
ஓ, செல்ஃபாக கூட பண்ணலாம். அதை தனி மனித பாதுகாப்புக்கு மயக்கம் வர மாதிரி ஒரு நிலைமை இருக்குது, நமக்கு கொஞ்சம் நேரத்தில் மயக்கம் வரும் அப்படின்னா அவரே அவரே ப்ரெஷர் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தான் இது தனி மனித பாதுகாப்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பற்றி நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆ
சப்போஸ் வந்து மயக்கத்துக்கு கீழே விழுந்துட்டா இந்த பாயிண்ட் தெரிஞ்சவங்க பண்ணி அவங்கள ரிலீவ் பண்ணலாம். ரெண்டுக்கு பெனிஃபிட்டாக உள்ள பாயிண்ட் தான் நம்ம இதை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லா விதமான மயக்க நிலைக்கும் இந்த புள்ளியை பயன்படுத்தலாம்.
ஓகே நண்பர்களே, அதாவது ஒரு வயது முதல் நூறு வயது வரை யாருக்காவது மயக்கம் ஏற்பட்டார், மயக்கம்னா வந்து அவர் வந்து விளையாடும் பொழுதோ அல்லது பயணத்தின் பொழுதோ அல்லது விபத்தின் பொழுதோ அல்லது கூட்ட நெரிசலின் பொழுதோ அல்லது அதிர்ச்சியான ஏதாவது ஒரு செய்தியை வந்து கிடைக்கிற பொழுது தன் மூளைக்கு போகின்ற நரம்பில் ஏற்படுகிற ஒரு ஒரு உடலியல் மாற்றத்தின் காரணமாக சற்று நேரம் வந்து மயங்கிவிடும். அதாவது செயலிழந்து போகிற நிலைக்கு பேர் தான் மயக்கம். அப்போ அவ்வாறு மயக்கம் ஏற்படும், நமக்கு மயக்கம் வருதுன்னு அவரே கான்சியஸாக இருக்கிற பொழுது அவரே வந்து இந்த middle of the upper lip இந்த இடத்த வச்சு ஒரு ஆறு முறை இந்த பக்கம் ஆறு முறை இந்த பக்கம் சுழட்டுகிற பொழுது அவர் வந்து இந்த மயக்க நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு திரும்ப முடியும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான செய்தியை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இந்த இருந்துச்சுன்னா இந்த கோல்டன் ஹவர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, மயக்க நிலையிலே இருக்கிற பொழுது அவர் வந்து அப்படியே வந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் வந்து விட்டுட்டா அவர் வந்து தெளிவு பெறாத நிலையில போய் அடுத்த நிலைக்கு போயிடுவார். அதாவது சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிடுவார். அதை பார்க்கிறவர்கள் இந்த ப்ரெஷர் கொடுத்துட்டு இந்த எவ்வளோ சீக்கிரமாக வந்து மருத்துவர்கிட்ட கொண்டு போய் வந்து அவரை வந்து அட்மிட் பண்ணி காப்பாற்ற முடியுமோ அதுக்கு பேர் தான் வந்து கோல்டன் ஹவர்ஸ். இதுக்கு பேர் கோல்டன் ஹவர்ஸ் மெயின்டெனன்ஸ்க்கு இந்த ப்ரெஷர் பாயிண்ட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவான முறையில் நமக்கு எடுத்து சொன்ன Dr. Ravichandran அவருக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை பயன்படுத்திட்டா பயன்படுத்தி இருந்திருந்தால் ஒருவேளை இந்த கூட்ட நெரிசல்களில் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து இந்த முதலுதவி செய்யறதுக்கான டீமை ஒன்று ரெடி பண்ணி ஃபஸ்ட் எய்டு டீம் போட்டு சைடில் வந்து ஒரு ஸ்கார்ப் மாதிரி கட்டி இது ஃபஸ்ட் எய்டு டீம் அப்படிங்கிறத வந்து மேடையை சுற்றி வந்து நிற்க வச்சிருக்கணும். அந்த மேடையில் யாருக்காவது அந்த மேடை அந்த கூட்டத்துக்குள்ளே யாருக்கு வந்து அந்த மாதிரியான ஆபத்து ஏற்பட்டாலும் அவர்களை வந்து ஃபஸ்ட் எய்டு செஞ்சு கோல்டன் அவர் பீரியடில் காப்பாற்றிட்டா பல உயிர்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் எய்டு விஷயத்தை வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இதை பார்த்து அத்தனை பேரும் பயனடையணும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லணும். இது நாடு முழுவதும் தெரிந்து ஆபத்தான நிலையில் இருக்கிற ஏதாவது உயிரை காப்பாற்ற முடியும்னா அது RR Reviews வந்து அதுக்கு மகிழ்ச்சி அடையும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை வந்து பார்க்கிற அத்தனை பேருமே வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தி அனைவருக்கும் பரவட்டும் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறோம். மற்றும் ஒரு நேர்காணல் சந்திப்போம் சார். ரவி சார், மிக்க நன்றி.
ஓகே.
மிக்க நன்றி, வணக்கம்.